Dear friends, இன்றைக்கி நம்ம செட்டிநாட்டு தக்காளி பாசிப்பருப்பு மண்டி அப்படின்ற ஒரு ஐட்டம் செய்யலாங்க. நம்ம எப்படி மீல்ஸுக்கு Side dish கூட்டு, பொரியல், அவியல், வறுவல், கொத்து எல்லாம் வச்சுக்கிறோமோ அந்த மாதிரி செட்டிநாட்டில் மண்டின்னு ஒரு ஐட்டம் வச்சுட்ருக்காங்க. ஸோ நம்ம தக்காளி பாசிப்பருப்பு மண்டி எப்படி செய்யணும்னு பார்க்கலாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து வெங்காயம், தக்காளி, பாசிப்பருப்பு எல்லாமே கொடுத்துருக்காங்க. எப்பவும் போல் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். தயவுசெய்து அது பிரகாரம் அந்த அளவோடு எடுத்துங்க, பார்த்து எடுத்துங்க. Okay, thank you. இப்போ முதல்லங்க நம்ம இந்த பாசிப்பருப்பை கொஞ்சம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்துங்க கடாயை வந்து அடுப்பில் வச்சுட்டு எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்ச உடனே வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் சேர்த்து கொஞ்சம் வதக்கிக்கலாம். அடுத்தது தக்காளியையும் போட்டு வதக்கிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த வேக வச்ச பாசிப்பருப்பை போட்டுக்கலாங்க. அடுத்ததுங்க இப்போ இந்த 3 தேங்காய் பத்தை எடுத்துக்கலாங்க. தேங்காய் பத்தை எடுத்து ஸ்லைஸ் பண்ணிடலாங்க. இப்போ இந்த தேங்காய் பத்தையை மிக்சியில் போட்டு துருவலை அடைச்சி எடுத்து வச்சுங்க. இந்த துருவலை அப்படியே அந்த வானிலையில் அப்படியே போட்டு கலந்துக்கலாங்க. அந்த பாசிப்பருப்போடு போட்டு கலந்துக்கலாம். இப்போங்க இந்த தேங்காய் துருவலையும் பாசிப்பருப்பு, தக்காளி எல்லாத்தையும் நல்லா போட்டு கிண்டி விட்டுடலாங்க. நல்லா வேகட்டுங்க. பாசிப்பருப்பை நல்லா கிண்டி விட்டாச்சு. இப்போ இதில் சாம்பார் பொடி போட்டுக்கலாங்க. அடுத்தது மல்லிப்பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் இப்போங்க தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க.
நம்ம வண்டி அங்கே இருக்கா, இப்போ ஆந்திரா மாட்டிட்டு வண்டி அப்படியே இன்னைக்கே இல்லை நாளைக்கு தான் வரும் வண்டி.
கொஞ்சம் கட்டியாக இருக்குங்க, கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா வேக வச்சுக்கலாங்க. அதை டேஸ்ட் எல்லாம் கரெக்டாக இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணுங்க. இது இன்னும் நல்லா வேக வச்சுக்கலாங்க. நல்லா தண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா வேக வச்சுக்கலாம். நல்லா வெந்த உடனே வேறு டிஷ்ஷில் இது எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ வேறு டிஷ்ஷில் மாற்றியாச்சுங்க அதை. இப்போ வந்து இது மேலே கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. இது மேலே கொஞ்சம் வெங்காயம், நறுக்கிய வெங்காயம் கொஞ்சம் மேலே போட்டுக்கலாம். கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் மல்லித்தழையும் கொஞ்சம் போட்டுக்கலாம் மேலே.
எலுமிச்சம்பழம் ஒன்று கட் பண்ணி வச்சுருங்க. புளிப்பு வேணும்னா கொஞ்சம் புளிப்பு வேணும்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து மீல்ஸுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக வச்சும் சாப்பிட்லாம். Idli, Dosa, சப்பாத்தி இதுக்கு சைட் டிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். நல்லா டேஸ்ட்ஃபுல் டிஷ்ஷுங்க அது. Thank you friends.